தமிழகத்தில் மூன்று முறை முதல்வராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் பாஜகவுடன் இணக்கமாக தனது போக்கை மாற்றினார். தர்ம யுத்தம் தொடங்கி இ பி எஸ் உடன் மீண்டும் இணைந்தது தர்ம யுத்தம் தொடங்கி இ பி எஸ் உடன் மீண்டும் இணைந்தது வரையிலும் ஏன் அதன் பின்னரும் கூட ஓ பி எஸ்க்கு பாஜக ஆதரவாக இருந்தது. ஒரு மாநில முதல்வர் கூட பிரதமரை சந்திக்க காத்திருக்க வேண்டிய நிலையில் Modi யையோ அல்லது அமித்ஷாவையோ சர்வ சாதாரணமாக சந்திக்கும் அளவுக்கு செல்வாக்கு பெற்றவராக உலா வந்தார். அவருக்கு டெல்லி மேலிடத்தில் இருந்த நெருக்கம் இ பி எஸ் தரப்பு எரிச்சல் அடைய வைக்கும் அளவுக்கு வளர்ந்தது. ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள், அரசியல் போக்குகள் அவருக்கு பெரிதாக சாதகமாக அமையவில்லை. Modi யை சந்திக்க கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து முயற்சித்து வரும் ஓ பன்னீர்செல்வம் இந்த முறை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்று வெளிப்படையாக கடிதமே எழுதியிருந்தார். அவ்வாறு சந்தித்தால் அது தனக்கு கிடைக்கும் பாக்கியம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் பாஜக தலைமையும் பிரதமர் Modi யும் ஓ பி எஸ் கோரிக்கையை நிராகரித்தும் அவரை சந்திக்க மறுத்துவிட்டது. இதன் பின்னரே ஓ பி எஸ் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலக்கியதாக அறிவித்துள்ளார். ஓ பன்னீர்செல்வம் தனது நம்பகத்தன்மையை, முக்கியத்துவத்தை தொடர்ந்து இழந்து வருகிறார். தனக்கு கிடைத்த பல்வேறு வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தவில்லை. அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக இருந்த போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை அறிவிக்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கினார். சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் எதிர்க்கட்சி தலைவர் யார் என்று கேள்வி எழுந்த போதும் ஓ பி எஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்தார். ஆன போதும் அவரது எந்த முயற்சியும் வெற்றியில் முடியவில்லை. தனக்கு என்ன வேண்டும் என்பதை உறுதியாக கேட்டும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்பது அரசியலில் முக்கியமான ஒன்றும் அதை அவர் தொடர்ந்து இழந்து வருகிறார். கடந்த மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓ பி எஸ் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டார். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரை முக்குலத்தோர் சமூகம் கணிசமாக இருந்தாலும் வெற்றியை தீர்மானிக்கும் இடத்தில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் வாக்குகள் உள்ளன. பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள சூழலில் சிறுபான்மையினரின் வாக்குகள் வராது என்பது வெளிப்படையான ஒன்றாக இருந்தது. பலாப்பழம் சின்னத்தில் ஓ பி எஸ் அந்த தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியால் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அவர் வெற்றி பெறாவிட்டாலும் கூட இரண்டாம் இடம் பிடித்தார். ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டிருந்தால் உறுதியாக அவர் வெற்றி பெற்றிருப்பார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாடு, புதுச்சேரியில் அனைத்து இடங்களையும் தோல்வியை தழுவிய சூழலில் தேனியில் ஓ பி ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். ஓ பன்னீர்செல்வத்திற்கு அந்த தொகுதியில் இப்போதும் நல்ல வரவேற்பு உள்ளது. அதை பாஜக தலைமையிடம் எடுத்து சொல்லி தேனி தொகுதியை அவர் விடாப்பிடியாக கேட்டு வாங்கியிருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்க முடியும். அந்த வெற்றி வைத்திருந்தால் ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் பாதைக்கும் அது முக்கிய மைல்கல்லாக இருந்திருக்கும். இதேபோல் எந்தெந்த இடத்தில் உறுதியாக நின்று தனது வலிமையை காட்டி வெற்றி பெற்றிருக்க முடியுமோ அதையெல்லாம் கோட்டை விட்டு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறார் ஓபிஎஸ். இத்தகைய சூழலில் ஓபிஎஸ் விலகியதில் யாருக்கு ஆதாயம் என்று பார்த்தால் முதலில் தவெகவை எடுத்துக்கொள்வோம். புதிதாக கட்சி தொடங்கி இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு ஆயத்தமாக்கிக் கொண்டிருக்கும் தவெக விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், திமுக, அதிமுக, பாஜக அதிருப்தியாளர்கள் எல்லோரும் எங்களுடன் கைகோர்க்கலாம் என்று மிகப்பெரிய ஆப்ஷனை கொடுத்து காத்திருக்கிறது. ஒருவேளை ஓபிஎஸ் அந்த அணிக்கு சென்றால் தென் மாவட்டங்களில் நன்கு அறியப்பட்ட முகமான ஓபிஎஸ் அக்கட்சிக்குள் சேர்வது அவர்களுக்கு பலமாக இருக்கும். தவெக உடனான கூட்டணியை ஓபிஎஸ் மறுக்கவில்லை. செய்தியாளர்கள் கேள்விக்கு கூட கூட்டணிக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்று சொல்லி சென்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, பாஜக உடனான உறவு முறிவு அறிவிப்பு வெளியாவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னதாக முதல்வர் ஸ்டாலினுடனான சந்திப்பு நிகழ்ந்துள்ளதாகவும் கவனிக்கத்தக்கது. அந்த சந்திப்பு அவர்கள் சொல்வது போல் இயல்பான சந்திப்பா அல்லது திட்டமிட்டதா என்பது தெரியவில்லை. கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ் சொன்னது போல் வெறும் வணக்கம் சொன்ன சந்திப்பாக அது இருக்கவில்லை என்பதை அவரே மீண்டும் நிரூபித்து விட்டார். மாலையில் மீண்டும் முதல்வரை நேரில் சந்தித்துள்ளார். இந்த முறை மகன் ஓ பி ரவீந்திரநாத்துடன் சென்றுள்ளார். இருபது நிமிடங்கள் நடந்த சந்திப்புக்கு பின்னர் இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று பூசி மெழுகினாலும் அரசியலில் எதுவும் நடக்கலாம், எனக்கு சுயமரியாதை முக்கியம் என்று சொல்லி யூகங்களை இன்னும் வலிமையாக்கியுள்ளார் ஓபிஎஸ். எதுவும் நடக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஒரே நாளில் இரண்டு முறை சந்திப்பு, இதில் ஏதேனும் அரசியல் நிமித்தமான ஆலோசனை நடந்திருந்தால் அன்வர் ராஜா போல் ஓபிஎஸும் திமுகவுக்கு சென்றால் என்ற கேள்விகள் எழாமல் இல்லை. அது மட்டுமல்லாது ஓபிஎஸ் ஒரு தனி கட்சி தொடங்கி அது திமுக அணியில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஓபிஎஸ் தமிழக அரசியலில் கவனமே பெறாமல் இருந்த நிலையில் அவரது அடுத்தடுத்த நகர்வுகள் கவனம் பெற்று வருகிறது. ஓபிஎஸ் இப்போது எடுத்துள்ள முடிவில் நிலையாக இருக்க வேண்டும். முன்பு போல் இபிஎஸ் உடன் டூ விடுவது பழம் விடுவது மாதிரியும் டிடிவியை விமர்சித்து விட்டும் அவரை சந்திப்பது மாதிரியும் பாஜக வேண்டாம் என்று சொல்லிவிட்டும் தேர்தல் நெருக்கத்தில் Modi அழைத்தார், அமித்ஷா அழைத்தார் என்று முடிவை மாற்றக்கூடாது என்ற அக்கறைகளும் வெளிப்படுத்தப்படுகின்றன. அப்படி ஓபிஎஸ் தடுமாறினால் அவரது அரசியல் பயணத்துக்கும் அதுவே முற்றுப்புள்ளியாக கூட மாறலாம் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.